Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். எஸ், ஐபிஎலுக்கு ரெடி ஆகுமே. நிறைய இருக்க விஷயம் பேசுறதுக்கு நாங்களும் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆதரவு தர்றீங்களோ நிறைய விஷயம் பேசக்கூடும், பேச முடியும் எங்களால். பேசுவோம், ரிசர்ச் பண்ணிட்டு தான் வந்து பேசுவேன். சும்மா குருட்டம்போக்கெல்லாம் அடிச்சு விட மாட்டோம். அதனால் அவங்க சப்போர்ட் ரொம்ப தேவை. இப்போது ரீசெண்டாக கூட நான் எங்கள் ஹூஸ் ஓவர்டன் அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டேன். 15,000 பேர் பார்த்துருக்கீங்க. Thank you so much. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ஒருத்தர் எடுத்திருக்காங்க, ஜேக்கப்னு. அவர் ஊ ஜேக்கப் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ், கிட்டத்தட்ட 10,000 பேர் பார்க்குறீங்க. Very good. SRH பற்றி அனாலிசிஸ் ஆகட்டும், CSK, Mumbai Indians, RCB already done. இனிமேல் ஒன் பை ஒன் வரும். ரைட், இப்போ என்ன சொல்கிற அதை சொல்லு. ரைட், who is Ramakrishna Ghosh, யார் பாரு அப்படின்னு யாரும் கேட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இல்லைனாலும் நாங்கள் இந்த வீடியோ போடுவோம், ஏன்னா இது ரொம்ப முக்கியம். நிறைய யார் யார் என்ன இருக்குன்னு தெரியணும். ராமகிருஷ்ணா கோஷ் வந்து 30 லட்சத்துக்கு பேஸ் ப்ரைஸில் எடுத்தாங்க. இவர் அன்கேப்ட் இந்தியன் பிளேயர், டொமஸ்டிக் விளாண்டவர். நிறைய பேர் கேட்கலாம், என்ன யூஸ் சார், சான்ஸே கிடைக்காது, சும்மா உட்காந்துருப்பாங்க, பிளேயிங் லெவலில் இருக்க மாட்டாங்க அப்படிம்பீங்க. ஒரே ஒரு கேள்வி தான், உங்கள் கையில் ஒரு 30 லட்ச ரூபா தரேன், இப்போ போய் CSK கேம்பில் உட்காரு, நெட்டில் போலிங் போடு, தோனி போடு, கெய்க்வாடு போடு, ஜடே போடு, தூபேக்கு போடு, அஸ்வின்ட்ட கொஞ்சம் போலிங் கற்றுக்க, அவங்கள்ட்ட ட்ராவல் பண்ணு. 30 லட்சம் இல்லாமல் உனக்கு ஃப்ரீ ஃபுட்டு, அக்காமடேஷன், ட்ராவலிங் எல்லாம், நீ நிறையா கற்றுக்கலாம். எப்போ இப்போ சான்ஸ் கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு கொடுப்போம்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 11 தோனி 11 லெவனில் இருந்தால் தான் நான் விளையாடுவேன்னு சொல்லுவாங்களா? Nobody will say that. Sachin டெண்டுல்கரே பால் பாயாக இருந்தார். பால் பாய்னு என்னன்னு தெரியும்ல, பவுண்டரி லைனுக்கு வெளில சின்ன சின்ன பசங்க உட்காந்துருப்பாங்க. ஃபோர் அடிச்சா தூக்கி பாலை தூக்கி உள்ளே போடுவாங்க. ஏன்னா ஃபீல்டர் வந்து எடுத்து போகிறதுக்குள்ளே டீ டைம் வந்துடும் டெஸ்ட்டில். அதை சொல்கிறேன், அந்த மாதிரி வந்தவன் தான் சச்சின் டெண்டுல்கர். Not necessary எல்லாருமே பிளேயிங் லெவனில் இருக்கணும்னு. அதனால தான் ஒரு சின்ன விளக்கம் ஒன்று கொடுத்தேன். இவ்வளோ காசு கொடுத்து உன்னை கற்றுக்கோன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய விஷயங்கள் அது இல்லையா? பிளேயிங் லெவன் மட்டும்தான் விளையாடணுன்னா யாருமே விளையாட மாட்டாங்க கிரிக்கெட்டை. என்ன யூஸ் லெவனில் நான் இருக்க மாட்டேன், அப்படி கிடையாது. நீங்கள் ஸ்குவாடு உள்ள இருக்கிறதே பெரிய பாக்கியம். அதுவும் CSK ஸ்குவாடில் இருக்கிறது இன்னும் பெரிய பெரிய பாக்கியம்னா அவங்ககிட்ட எவ்வளோ கோச்சிங் அகாடமி இருக்குது, அப்பப்போ உங்களை அங்கே கூப்பிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லை, 5 வெஸ்ட் இண்டியன் பவுலர் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க CSK அகாடமியில், சூப்பர் கிங்ஸ் அகாடமியில். அந்த அளவுக்கு ஸ்பின் எப்படி விளையாடணுன்ட்டுன்னு அந்த அளவுக்கு you will get lot of knowledge. Dhoni இருக்கார், அதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு? எனிவே, இவரை பற்றி சொல்லு போதும் புராணங்கிறீங்களா? ரைட், இவர் அன்கேப்ட் இந்தியன் பிளேயர் டொமஸ்டிக் சொன்னேன் இல்லையா? இவர் Delhi Premier League, Maharashtra Premier League, Andhra Premier League இதில் விளையாடிருக்காரு. இப்படிலாம் இருக்கான்னு நீங்கள் கேட்பீங்க. தமிழ்நாடு பிரீமியர் லீக்கே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நான் பதில் இது போட்டேன், நான் ரிவ்யூ பாருங்கப்பா. Keep yourself occupied, busy. ஸ்போர்ட்ஸுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுங்க என்ன நடக்குது நாட்டு நடப்பில். இந்த லீக்ல அவர் விளையாடிருக்காரு, அதை புரியுதுங்களா? அதை பார்த்து அவர் எடுத்தது. இவர் வந்து போலிங் ஆல்ரவுண்டர் அப்படின்னா, அப்படி இவங்க ஆல்ரவுண்டர் is allrounder அப்படி கிடையாது. பேட்டிங் ஆல்ரவுண்டர், போலிங் ஆல்ரவுண்டர். இப்போ யுவராஜ் சிங்லாம் பேட்டிங் ஆல்ரவுண்டர், இவர் போலிங் ஆல்ரவுண்டர்னா போலிங் தான் ஒரு பிரைமரி. 4 ஓவர் கண்டிப்பாக போட்டாகணும் T20ல். அதை கண்டிப்பாக மீன்ஸ் is eligible. அப்புறம் பேட்டிங் is a plus. 140 kilometre ஸ்பீடில் போடுவார் அவர். ஆமாம், இவர் மகாராஷ்டிராவுக்கு நிறையா விளையாடிருக்காரு. அந்த ஸ்குவாடில் வந்து மகாராஷ்டிரா பிரீமியர் லீக்னு ஒன்று நடந்தது. இவர் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு நான் சொல்கிறேன்.
அந்த டீம் அதில் வந்து புனேரி பப்பா அப்படின்னு ஒரு டீம் இருக்குது. அந்த டீமில் விளையாடும் போது இவர் பார்த்துட்டாரு. யார் பார்த்தா? ருத்ராஜ் கெய்க்வாட். எப்படி பார்த்தாரு? அவர் தான் அந்த team captain. Maharashtra premier league வளர்த்து விடுறதுக்காக அந்த லீகை இப்போ அஸ்வின்லாம் கூட, அஸ்வின், தினேஷ் கார்த்திக்லாம் கூட இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி விட்டு வந்து விளையாடிருக்காங்க டிஎன்பிஎல். அந்த அளவுக்கு அவங்களுக்குலாம் கமிட்மெண்ட். தினேஷ் கார்த்திக் திண்டுக்கல்ல போய் ப்ராக்டிஸ் பண்ணாராம் 2-3 வருஷம் முன்னாடி சொல்கிறேன் டிஎன்பிஎல். ஸோ அந்த கமிட்மெண்ட் இருக்கணும் ஒரு ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன் பாஸ் பண்ணுறதுக்கு. அதனால் ருத்ராஜ் கெய்க்வாட் பார்த்துட்டு வந்து குருன்னு சொல்லியிருப்பார் ஸ்டீபன் பிளமிங்கிட்ட. அப்படி இருந்தது தான். இவர் ரீசெண்டாக நடந்த மேட்சஸ்லாம் 18 கேம் விளையாடிருக்காரு, 23 விக்கெட் எடுத்திருக்காரு, 231 ரன் அடிச்சிருக்காரு இவர். அதான் மகாராஷ்டிரா பிரீமியர் லீக், அது இல்லாமல் டிஒய் பாட்டீல் கப்பு, இன்னும் சில டோர்னமெண்ட், சையது முஷ்டாக் அலி டோர்னமெண்ட் அவர் விளையாடிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் வந்து பவர் பிளேலையும் போலிங் போடுவார், ஸ்லாக் ஓவர்லேயும் போலிங் போடுவார். ஆஸ் அ பேட்ஸ்மேனாக ஓப்பன் கூட பண்ணியிருக்காரு. அவர் 50 அடிச்சிருக்காரு ஓப்பன் பண்ணி. அந்த அளவுக்கு பேட்டிங் எபிலிட்டி இருக்குது. பட் இவருக்கு வந்து mostly used as a lower batting order, லோவராக தான் வருவார். And good hitter of the ball. அடிச்சா அடி தான், நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன், அடி தான் வெளில போய் விழுமா. ரீசெண்ட்லி கூட சையது முஷ்டாக் அலியில் மகாராஷ்டிரா வர்சஸ் கேரளா மேட்ச்சில் 188 சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் திடீர்னு ஒரு இடத்துல லாக் ஆயிடுச்சு மேட்ச் கடைசியில். அப்புறம் இவர் வந்து 5 பால்ல 13 ரன் அடிச்சார். இந்த வாங்கிக்க ஒரு 4 ஒரு 6, ஸ்ட்ரைக் ரேட்டோட 260. இப்படி இந்த மாதிரி கேமியோ தான் வேணும் உங்கள்கிட்ட போலர்ஸ்லேருந்து. இவங்களை வந்து ஷீட் ஆங்கர் ரோல்லாம் தேவையில்லை, 90 பால் விளையாடலாம், அதுக்கு இருக்காங்க மேலே பேட்டிங். ஸோ இவர் ரொம்ப யூஸ்ஃபுல் அதுக்கு இந்த சையது முஷ்டாக் அலியில். இது வரைக்கும் 4 மேட்ச் விளையாடிருக்காங்க மகாராஷ்டிரா, நாகாலாந்து, கேரளா, மும்பை, ஆந்திராக்கு எதிராக 4 திரும்பி அவர் விளையாடிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிளேயிங் லெவலில் இருக்கார் அவர். அண்ட் மும்பைக்கு எதிராக கூட 9 பாலில் 11 ரன்ஸ் அடிச்சார், 2 4 அடிச்சார் அவர். ஸோ மொத்தத்தில் இது இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோன் சொல்லுவேன். இப்போ இந்த ஜேக்கப் மும்பை இந்தியன்ஸ் வரும்போது கூட நான் என்ன சொன்னேன், ஆல்ரெடி மிச்சல் சாண்ட்னர், ட்ரெண்ட் போல்ட்லாம் இருப்பார், ஒரு ஹோம் அட்மாஸ்பியர் இருக்கும் உங்களுக்கு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிடுவீங்க. அதே மாதிரி ஒரு ஹோம் csk வரும்போது ஹோம் அட்மாஸ்பியர் இருக்கும். ஏன் கேட்குறேன் சொல்கிறேன்னா, இந்த மகாராஷ்டிரா டீமில் ராகுல் திரிபாதி, முகேஷ் சௌத்ரி, இதுக்கு மேலே ருத்ராஜ் கெய்க்வாட், இவங்க எல்லாம் கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்காரு இப்போ. அதனால் நிறையா தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. And he can conduct himself very well, right? இப்போதைக்கு csk ல who is Ramakrishna Ghosh, 30 lakhs and base ப்ரைஸில் எடுத்தது, அன்கேப்ட் இந்தியன் டொமஸ்டிக் பிளேயர். பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறாரு என்ன ஏதுன்னு. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இது இல்லாமல் எதாவது உங்களுக்கு தெரியுமா அதுவும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.